சரி.
சார் சார் நடுவில் நிற்காதீங்க, ப்ரெஸ் மீடியா கவர் ஆகுது, கொஞ்சம் ப்ளீஸ். மா தீபா, எல்லாரும் யாரும் நிற்காம கொஞ்சம் எல்லாரும் உட்கார சொல்லுமா. நீயும் தாம்மா.
சைலண்ட். எல்லாருக்கும் வணக்கம்.
ஒரு நிமிஷம் எல்லாரும் அமைதி காக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
முறைப்படி அவங்க இன்னைக்கு பதவி ஏற்றுக்கிறதுக்காக ஏற்கனவே புரோட்டோகால் பிரகாரம் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இருந்தாலும் முறைப்படி அவங்க இந்த பதவி
சார் சார் ஒரு நிமிஷம் ப்ரெஸ்,
நான் முதல்ல பேரை சொல்லுவேன், அதுக்கப்புறம் அது நீங்க வந்து அந்த வரிகளை படிச்சிருங்க. பரத் என்னும் நான்,
ஒரு நிமிஷம் ப்ரெஸ் லைவ், ஒரு நிமிஷம் சார். சார்.
நீங்க படிங்க, நீங்க படிங்க. பரத் என்னும் நான்.
பரத் எனும் நான் உறுப்பினர்களின் வாக்களிப்பின் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டு இந்த சின்னத்திரை நடிகர் சங்கத்தின் தலைவராக பொறுப்பேற்கிறேன். நான் சின்னத்திரை நடிகர் சங்கத்தின் விதிமுறைகளையும் சட்டங்களையும் மதித்து நடந்து உறுப்பினர்களின் வறுமையிலும் நேர்மையிலும் நீதி நீதியிலும் தியாக மனப்பான்மையிலும் செயல்படுவேன். தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு அல்லது சார்பு நிலைக்கு ஆட்படாமல் நடுநிலையாக இருந்து உறுப்பினர் நியாயமான நலன்களை முன்னிறுத்தி செயல்படுவேன். எதிர்ப்புகள், சிரமங்கள், சவால்கள் இருந்தாலும் சின்னத்திரை நடிகர் சங்கத்தின் ஒற்றுமையையும் ஒழுக்கத்தையும் பேணி காப்பேன். நான் எப்போதும் சின்னத்திரை நடிகர் சங்கத்தின் மாண்பு, மரியாதை மற்றும் நம்பிக்கையை நிலைநிறுத்தி அயராது பாடுபடுவேன் என இங்கு உறு உறுதிமொழி ஏற்கிறேன். நன்றி.
அடுத்து பொதுச் செயலாளர் வி ரவீந்திரன் எனும் நான்.
நவீந்திரன் என்னும் நான் உறுப்பினர்களால் வாக்களிப்பின் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டு இன்று சின்னத்திரை நடிகர் சங்கத்தின் பொதுச் செயலராக பொறுப்பேற்கின்றேன். நான் சின்னத்திரை நடிகர் சங்கத்தின் விதிமுறைகளையும் சட்டங்களையும் மதித்து நடந்து உறுப்பினர்களின் உரிமைக்காகவும் நேர்மைக்காகவும் நீதியுடன் தியாக மனப்பான்மையுடன் செயல்படுவேன். தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு.